Hi viewers, welcome to Aarav Nellai channel. இன்றைக்கான வீடியோவில் நிலக்கடலையை வச்சு லட்டு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வறுத்த நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கப்பு கடலையில் உள்ள தோலை நீக்கணும். இப்போ கடலையில் உள்ள தோலெல்லாம் நீக்கி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கடலையை ஒரு ரெண்டு சுற்று சுற்றி வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் இருக்கும் பொழுது ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலையை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஆல்ரெடி அரைச்ச கடலை கூட ரெண்டு ஏலக்காய், நாட்டு சர்க்கரை, இனிப்பு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்றாப்புல நம்ம யூஸ் பண்ணலாம். இதை சேர்த்து நல்லா அடித்து வச்சுருக்கேன் மிக்சியில். இப்போது இதை வச்சு நல்லா உருண்டை பிடிக்கணும். இதில் நம்ம வந்து தண்ணி ஒன்றுமே ஊற்றலை, நிலக்கடலைங்கிறதுனால அதுலேயே எண்ணெய் இருக்குது. இது கூட நம்ம அப்படியே உருண்டை பிடிச்சா உருண்டை வராது. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த அந்த மாவை எடுத்து நம்ம விரசுகிறோம். விரசி அதை உருண்டை பிடிக்கிறோம். எல்லா மாவையுமே உருண்டை பிடிக்கிறேன். நிலக்கடலை லட்டு ரெடி ஆகிட்டு இந்த உருண்டை ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.